Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தைக்காக உங்கள் அனைவருக்கும் இன்னைக்கு நன்றி சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை 20ஆம் சங்கீதம் 6வது வசனம், கர்த்தர் தம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். இந்த 20ஆம் சங்கீதத்தில் இந்த 6வது வசனத்தில் பார்க்கும் பொழுது கர்த்தர் யார் ரட்சிக்கிறார்னா தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். நண்பு பிரியமானவர்களே, அப்படின்னா யார் காப்பாற்றுவார்னா அவர் யார் மேல் அபிஷேகம் ஊற்றப்பட்டதோ, யார் அபிஷேகம் பண்ணினாரோ அவங்களை தேவன் காப்பாற்றுகிறார். தேவன் சிறு வயதிலே தாவீதை அபிஷேகம் பண்ணதுனால தாவீதுக்கு எத்தனையோ விதமான சத்துருக்கள் எழும்பினாலும் அவர் காப்பாற்றி வந்து கொண்டே இருந்தார். ஏன்னா அவர் அபிஷேகம் பண்ணினார். தாவீது சுற்றிலும் ஒரு மாபெரும் ஒரு சேனை எழும்பினது. அவனை எப்படியாவது மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி, இல்லை தாவீது கொல்லணும்னு சொல்லி. ஆனாலும் தாவீது மேற்கொள்ள முடியல. தாவீது கொல்ல முடியலன்னா அதுக்கு அர்த்தம் தாவீது மேலே தேவனுடைய அபிஷேகம் இருந்தது, அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டார். இன்னைக்கு கர்த்தருடைய அபிஷேகம் உன் மேலே இருந்ததுன்னா எத்தனை பேர் சத்துருக்கள் உன்மேல் எழும்பினாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது, உன்னை ஜெயிக்க முடியாது. அந்த அபிஷேகம் உன்னை காப்பாற்றும், உன்னை ரட்சிக்கும். அதனால நீங்கள் ஜெபிக்கும் போது கேளுங்க, ஆண்டவர் உங்களுடைய விசேஷமான கரத்தினால் என்னைய அபிஷேகம் பண்ணுங்க, என்னை அபிஷேகம் செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம். கர்த்தர் தாமே இந்த நேரத்தில் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் மேலே உங்களுடைய அபிஷேகம் தங்கி இருப்பதாக. நீர் ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதா. ஆம். God bless you. Thank you.